ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தக்காளியும் கடலைப்பருப்பும் சேர்த்து ஒரு பொடிமாஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதில் 3/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து கொரகொரப்பாக தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். அதில் வெங்காயம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி 4 எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு 1/2 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா தொக்காட்டம் வரணும். அது வரைக்கும் நம்ம இதை மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு
இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தக்காளி தொக்காட்டம் வந்தாச்சு. இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விடுங்க.
நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. இது கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இது ரச சாதத்தோடையும் தயிர் சாதத்தோடையும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.